வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
துலாம் ராசி கன்னி லக்னம். இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை கலகலப்பான நபர்கள், புத்தி சாதுரியம் மிகுந்தவங்க, பேச்சாற்றல் கொண்டவங்க, வெகுஜன பிரியர்கள், சமயோகித உத்தி கூர்மை கொண்டவங்க, ஃப்ளெக்சிபிலிட்டியான நபர்கள், குடும்ப பற்று மிகுந்தவங்க அப்படின்னு இன்னும் நிறைய விஷயங்களை இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். சுருக்கமாக சொல்லணும்னா இவங்க எப்போவுமே ஒரு கூட்டத்தோட ஜன மத்தியில் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு செட்டே ஆகாது. மற்ற மனிதர்களை சார்ந்து தான், மற்ற உறவுகளை சார்ந்து தான் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற நகரும். ஸோ எதையுமே தனித்து பார்க்கக்கூடியவங்க அல்ல. தன்னுடையது எனக்காக அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இவங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையுமே பொது உடைமையோட தான் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரையுமே அனுசரித்து போகணும், ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய நோக்கம். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இவங்களும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியான நபர்கள். கோபம் வந்தால் கூட அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. இயற்கையாகவே உங்களுக்கு கோப உணர்வு உண்டு. சில நேரங்களில் கோபத்தில் வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசக்கூட செய்வாங்க. பட் இருந்தாலுமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சமாதானம் அப்படின்னு போயிட்டா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தனிச்சிருக்கிறது அப்படிங்கிறது செட் ஆகாது. ஒரு குடும்பமாக கூட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. அதே போல் குடும்ப பிரியர்கள். இவங்களுடைய லைஃப்பில் இவங்க அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தான். முதல்ல குடும்பம், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எப்போவுமே தன்னுடைய குடும்ப பெருமைகளை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்க பேச்சில் வல்லவர்கள், கொஞ்சம் அதிகமாக பேசக்கூடியவங்க. பட் அதுவே குடும்ப விஷயம் அப்படின்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்துக்குள்ள குடும்ப உறவுகளை யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னோட தான் பெஸ்ட் அப்படின்னு எப்போவுமே அதை போற்றிக்கிட்டே இருப்பாங்க, புகழ் பாடிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர்லாம் மற்றவங்களுக்கு, வெளி உலகத்திற்கு தன்னுடைய குடும்பம் எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்னு காட்டணுங்கிற ஆசை அதிகமாக இருக்கும். அதற்காகவே வாலண்டியராக சில விஷயங்களை அவங்க செய்யவும் செய்வாங்க. ஸோ நார்மலாகவே இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க கொஞ்சம் சோஷியாலிட்டி விஷயங்கள் அதிக ஈடுபாடு கொண்டவங்க. எல்லாரையுமே அரவணைத்து போகணும் அப்படிங்கிறத அவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கும். அதுலேயும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வந்ததுன்னா அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தினுடைய டிராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீஃபால்ட்டாகவே இந்த ராசியாகட்டும் லக்னம் ஆகட்டும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடியது. இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களை சார்ந்து போகிறாங்களோ அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அடங்கி போக வேண்டியதாக இருக்கும். டாமினேட் பண்ணவே முடியாது. இவங்க தான் ஏ டு செட் எல்லா விஷயங்களுமே செஞ்சுருப்பாங்க. பட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இன்னொருத்தன் கையில் தான் இருக்கும். எதையுமே இவங்களால டாமினேட் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய கான்ட்ரவர்சிகளுக்கு உள்ளாக்கப்படும் ஏதாவது ஒரு வகையில். அதுலேயும் குறிப்பாக முக்கியமாக குடும்ப ரீதியான விஷயங்கள், இவங்களுடைய பேச்சு நடை சார்ந்த விஷயங்கள் அல்லது இவங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மற்றவங்க ஏதாவது ஒரு வகையில் குற்றம் குறி சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும், என்னதான் எல்லாத்துக்கும் அனுசரித்து போனாலும் கூட மற்றவங்களுடைய பார்வைக்கு அது ஒரு குற்றம் குறையுள்ள விஷயமாகவே தெரியும். சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எந்த அளவுக்கு இவங்களுக்கு சுக சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்குதோ அதே அளவுக்கு மற்றவங்களால், வெளி உலகத்தாரால் அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முள் மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணாலும் இந்த விஷயங்கள்ல மற்றவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது அப்படிங்கிறதான் பிரச்சனை. பட் டிஃபால்ட்டாக இவங்களோட நேச்சர் என்னென்னா அதை தான் இவங்க திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது இதை சரி பண்ணிடணும், எப்படியாவது மற்றவங்க மத்தியில் நல்லா சீரும் சிறப்பும் மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்னு மற்றவங்களை பாயிண்ட் பண்ணி, அதாவது மற்றவங்க என்ன நினைப்பாங்க எது நினைப்பாங்க அப்படிங்கிறத நினச்சி ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு புற வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டெல்லாம் கிடையாது. பட் புற வாழ்க்கையில் இருக்கிறவங்க கிட்ட எதையோ ஒன்று சம்திங் நிரூபிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கை முழுக்கும். பட் தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையாகட்டும் அல்லது இவங்களுடைய நிலைகளாகட்டும் எல்லாமே பீஸ்ஃபுல்லாக தேவையான அளவுக்கு எல்லா விஷயங்களும் வசதி வாய்ப்புகளோட நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கும். பட் சம்திங் ஏதோ ஒன்று நிரூபிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேயே உங்களுடைய லைஃப் டைம் பாதி காலி ஆகிடும். இதை வந்து தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் கர்ம பலன்கள் ஆசைகளாகவும் லட்சியங்களாகவும் செயல்படுத்தும். அப்படி தான் இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு தீராத இச்சை. இந்த ஒரு சர்க்கிளுக்குள்ளே தான் அவங்க எப்போவுமே அடிக்கடி போய் மாட்டிப்பாங்க. ஸோ இந்த விஷயங்களை அவங்க தானாகவே எந்த அளவுக்கு சாதுரியமாக கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இன்ப துன்பங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அமையும். பட் டிஃபால்ட்டாக அவங்களுக்கு அவங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எப்போவுமே நல்லபடியாக தான் இருக்கும். அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் தேவையான காலகட்டங்கள் எல்லாமே தானாகவே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. அதே போல் இவங்க பை டிஃபால்ட்டாகவே பெருசாக எந்த ஒரு விஷயத்துக்குமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஹார்ட் work அப்படிங்கிறதும் சூட் ஆகாது, ஸ்மார்ட் work அப்படிங்கிறதும் சூட் ஆகாது. ரொட்டீன் ஒர்க்கில் ஈடுபடக்கூடியவங்க. இந்த ரொட்டீன் ஒர்க்கை இவங்க எப்போ வேணாலும் எவ்வளோ நேரம் வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும், இல்லை க்ரியேட்டிவிட்டாக ஏதாவது பண்ணணும், இல்லை ரிஸ்க் எடுத்து ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் இவங்களுக்கு ரொம்பவுமே குறைவு தான். ஈஸியாக ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது நான் எங்கே தேவையில்லாம தூக்கிட்டு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவுமே யதார்த்தமாக இருக்கக்கூடியவங்க. அதே போல் ரொம்பவுமே ஃப்ரெண்ட்லி நேச்சர் உடையவங்க. எல்லார்கிட்டையுமே இயல்பாகவும் யதார்த்தமாகவும் பழகக்கூடியவங்க, கலகலப்பாக பேசக்கூடியவங்க. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா பேசியே எல்லா விஷயத்தையுமே இவங்க கரெக்ட் பண்ணிடுவாங்க. இவங்க சாதிக்க முடியாத விஷயங்கள் பேச்சால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர்கிட்ட பழக்க வழக்கங்கள் வச்சுருப்பாங்க. நிறைய இடங்களுக்கு போய் வருவாங்க. அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை, காசு பணம் தொடர்புடைய விஷயங்களை அதிக சிரத்தை உடையவங்க. அதாவது பொருளாதாரம் அப்படின்னு வந்தாலே கணக்கு போட்டு கச்சிதமாக செயல்படுவாங்க. ஸோ நார்மலாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அக்கறை இதெல்லாமே ஜாஸ்தி. அதுதான் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே சொன்னாதான் இவங்க பை டிஃபால்ட்டாகவே குடும்ப வாழ்க்கைக்காக இயங்கக்கூடியவங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த விஷயங்கள் தான். பட் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே ரெட்டை நிலைகளில் தான் வேலை செய்யும். அதாவது இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, அதாவது குடும்ப ரீதியான விஷயங்கள்ல. பட் அதுவே வெளி தோற்றத்துக்கு பார்க்கும்போது மற்றவங்களுடைய பார்வைக்கு அது ஏதாவது ஒரு வகையில் இக்கு வைக்கிற வகையில் தான் இருக்கும். ஸோ நார்மலாகவே குடும்ப சென்டிமெண்ட் பிரியர்கள், குடும்ப உறவுகள் மேலே அதிக அக்கறை கொண்டவங்க, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை தானாகவே முன் வந்து செய்யக்கூடியவங்க, குடும்ப பொறுப்புகளை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க.
சுருக்கமாக சொன்னால் இவங்களுடைய வாழ்க்கையிலேயே இவங்க அதிகப்படியான சந்தோஷத்தை பெறுவதும் சரி, சங்கடத்தை பெறுவதும் சரி, அது இந்த குடும்ப விஷயத்தால் தான் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே இவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பார்த்தே தீருவாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு சந்தோஷமாக கலகலப்பாக எல்லா விஷயங்களும் போயிட்டு இருக்கும். அடுத்து ஒரு பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்போவுமே இப்படி தான், நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். அப்புறம் அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி ஃபுல்லாக நெகட்டிவான விஷயத்துக்கு போகிறோம். திரும்பவும் அங்கேருந்து நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் பாசிட்டிவான விஷயத்துக்கு வரும். ஸோ அதனால் நார்மலாகவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்ததாகவே இருக்கும். அதனால் இவங்களும் கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி கிடைத்த நல்ல விஷயங்களை சரியான முறையில் சேமிக்க பழகணும். அது அனுபவங்களாகட்டும், உறவுகளாகட்டும், இல்லை நல்ல மெமரிஸ் ஆகட்டும், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்போதே அதை வந்து அக்செப்ட் பண்ணி சேகரித்து வச்சுக்கணும். கஷ்டமாக இருக்கக்கூடிய காலங்கள்லாம் அதைத்தான் உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தும். பட் இங்கே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நிலைப்புத்தன்மை இந்த விஷயங்கள் இல்லாததுனால என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அது திரும்பவும் சரியாக நல்ல விஷயங்களாக மாறும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். அதனால் இவங்க தன்னம்பிக்கையை விற்றாமல் இருந்தால் போதும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அம்மா வகையில் எல்லா விதமான சப்போர்ட்டையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இவங்களுடைய குடும்பத்தில் ரொம்பவுமே தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க இவங்களுடைய தாயாராக தான் இருப்பாங்க. ஃப்யூச்சரை எதிர்கொண்டே எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்களுடைய உடன்பிறப்புகள் மேலே அவங்களுக்கு பந்த பாசம் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஜோவியலான பர்சன் தான். நார்மலாகவே ஒரு விதமான பிடிவாதக்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா ஜாலியான பர்சன் தான். பட் சாதம் இரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி எப்போ எப்படி அவங்களுக்கு கோவம் வரும் அப்படிங்கிறதே தெரியாது. சில நேரங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒருத்தர் கூடயாவது சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக அதிக மெனக்கிடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் பெற்றோர்கள் அப்படின்னு வரும்போது அவங்களுடைய கடமைகள் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அந்த வகையில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். அடுத்ததாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் கிட்டத்தட்ட பெற்றோர்கள் மாதிரி தான். மூத்த உடன்பிறப்புகளாக இருந்தாங்க அப்படின்னா இவங்களைப் போலவே குடும்ப பிரியர்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மேலே பந்த பாசம் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். பட் அவங்க வகையில் சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதுவே இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா குணாதிசய வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருக்கும். ஏன்னா நார்மலாக இவங்க கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர். பட் இவங்களுடைய உடன்பிறப்புகள், அதாவது இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான். நிறைய விஷயங்களை அவங்கள புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். பட் ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர்கள். ஸோ உணர்வு பூர்வமான விஷயங்களில் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உண்டு. இந்த உடன்பிறப்புகள் வகையில் அந்த அட்டாச்மெண்ட்டையும் சென்டிமெண்ட்டையும் எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் இந்த துலாம் ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு இது ஒரு கான்ட்ரவர்சி நிலையில தான் வேலை செய்யும். நார்மலாகவே இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது லேட் ப்ராசஸாக இருக்கும். இல்லை அப்படின்னா திருமணம் செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறது முட்டுக்கட்டையாகவே இருக்கும். அதாவது நார்மலாக இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் marriage அப்படிங்கிறது பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனை செய்த மாதிரி தான் இருக்கும். அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற நிலையில தான் அது இருக்கும். ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகள், தடை தாமதங்கள், இல்லை ஏதாவது ஒரு வகையில் அது ஒரு முட்டுக்கட்டையான நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எப்படியோப்பா எந்த காலத்தில் யார் செஞ்ச புண்ணியமோ நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற நிலையில தான் இவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது நடைபெறும். அதே போல் இவங்களுடைய திருமண வாழ்க்கையும் அப்படி தான் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளில் தான் இருக்கும். வாழ்க்கை துணைகிட்ட ரொம்பவுமே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். அதாவது மன ரீதியாக இவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட ரொம்பவுமே எதிர்பார்ப்புகளை அதிகம் கொண்டவங்க. ஏன்னா நார்மலாகவே இவங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டு திருமணம் அப்படிங்கிறது செய்கிறாங்க. அப்போ அவங்களுடைய திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக சொசைட்டி ரீதியான விஷயங்களில் ரொம்பவுமே முனைப்போடு இருப்பாங்க. மற்றவங்க முன்னாடி எந்த ஒரு குற்றம் குறையும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை இருக்கணுமே அப்படின்னு ஏங்கக்கூடியவங்க. ஸோ இப்படி இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த கான்ட்ரவர்சி நிலைகளில் தான் போயிட்டோம். பட் தனிப்பட்ட முறையில் கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது அந்யோன்யத்தன்மை மிகுந்ததாக தான் இருக்கும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க, love அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும். பட் என்னென்னா ஆரம்பத்தில் சொன்ன இவங்க யாருமே டாமினேட் பண்ணவே முடியாது, மற்றவங்க தான் இவங்களை டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். அவங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, சரின்னு போய்க்கிறது பெட்டர். அப்படி இல்லாமல் நம்ம சந்தேகங்களும் குறுக்கு கேள்விகளும் கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு சரியான ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. அங்கே நியாய தர்மம் நல்லது கெட்டது அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவும் முடியாது. இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அனுசரித்து தான் போகணுமே தவிர வேறு எந்த ஒரு வழியுமே இல்லை. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் இருக்குது. பட் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளோடு தான் இருக்கும். மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறது, இல்லை மற்றவங்களை எதிர்பார்த்து செய்கிறது, இல்லைன்னா மற்றவங்களுடைய விஷயத்தை கொண்டு வந்து இவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே குழப்பறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். அதாவது நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களுடைய பேச்சாலேயே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இவங்க யதார்த்தமாக வேற ஒரு அர்த்தத்தில் அதை சொல்லியிருப்பாங்க. பட் அது கன்வே ஆகும்போது கண்டிப்பாக அது வேற மாதிரி போய் சேரும். ஸோ அந்த நேரத்துக்கு சரியான எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறதும் கிடைக்காது. ஸோ திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கவனித்து செய்ய வேண்டியதாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா கணவன் மனைவி அப்படின்னு தனிப்பட்ட முறையில் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. பட் மற்றவங்களால சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதில் இவங்க எந்த அளவுக்கு சாமர்த்தியமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய திருமண வாழ்க்கை அமையும். இங்கே நான் மற்றவங்க அப்படின்னு சொல்கிறது தன் குடும்பத்தாரை சேர்ந்தவங்களும் சேர்த்து தான்.
அடுத்தது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இவங்களுடைய குழந்தைகள் நல்ல காரியவாதிகளாக இருப்பாங்க. எப்போவுமே தனக்கு தேவையான விஷயங்களை குறியாக இருந்து செயல்படக்கூடியவங்க. தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு கொஞ்சம் புரியாத புதிர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குணாதிசய வகையில் இவங்களுக்கும் இவங்களோட குழந்தைகளுக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்து போகாது. ஏன்னா இயற்கையாகவே இவங்க எல்லா விஷயங்களுமே சாஃப்ட் நேச்சர். பட் இவங்களுடைய குழந்தைகள் இதுக்கு அப்படியே ஆப்போசிட். எல்லாத்துக்கும் அவசரப்படுவாங்க, கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. ஆனால் காரியம்னு வந்துட்டு அதை கச்சிதமாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. தனக்கு என்ன தேவையோ அதில் குறியா நின்று அதை செஞ்சுடுவாங்க. எனக்கு இப்படி வேணும்னா இப்படி தான் வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஸோ இந்த மாதிரி அடமெண்டலாக குழந்தைகள் வகையில் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓகே தான். அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள். ஆரம்பத்திலே சொன்ன இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க ஒரு சோஷியல் டைப்பை விரும்பக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையுமே நட்பை விரும்பக்கூடியவங்க. நார்மலாகவே இவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை அதிகம் ஏற்படுத்திக்கணும், சொந்த பந்தங்கள்கிட்ட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்களுக்கு அந்த ரெண்டு விஷயங்களுமே சிக்கலாகத்தான் இருக்கும். ஏன்னா இவங்களால் யாரையும் எந்த காலத்திலும் டாமினேட் பண்ணவே முடியாது. தன்னிச்சையாக இருக்கும்போது தனக்கு தானே ராஜா, தனக்கு தானே மந்திரி அப்படின்னு வாழ்ந்துக்கலாம். பட் மற்றவங்களோடு சேர்ந்து செயல்படும் பொழுது மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகும். ஸோ அப்படி தான் இவங்களுக்கு உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க, மிஸ்லீடிங்கும் பண்ணுவாங்க. ஸோ இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க மூலமாக சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு உறவினர்கள் சார்ந்த விஷயங்களை பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதே இருக்காது. ஆனால் நார்மலாகவே இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்போவுமே ஒரு அளவான அமைப்புகளை மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து ஹார்ட் work பண்ணக்கூடியவங்களும் அல்ல, ஸ்மார்ட் work பண்ணக்கூடியவங்களும் அல்ல, ரொட்டீன் ஒர்க்கு செய்யக்கூடியவங்க தான். ஸோ இவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒத்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இல்லைன்னா யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் மூலமாக அந்த விஷயங்களை செய்யலாம். பார்ட்னர்ஷிப் மூலமாகவோ அல்லது குடும்பத்தில் இருக்கும் யாரோ ஒருத்தருடைய உதவிகள் மூலமாகவோ அந்த விஷயங்களை செய்யலாம். மற்றபடி இவங்களுக்கு வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சூட்டபுளாக இருக்கும். ரொட்டீன் work சார்ந்த எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும். அடிப்படை தேவைகள் இந்த விஷயங்களை பூர்த்தியாகும். ரொம்ப கிராண்டாக பெருசாலாம் எதையும் எதிர்பார்க்க முடியாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி தனக்கு தேவையான விஷயங்களை அமைத்து கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சூட் ஆகும். ஸோ ஓவராலாக இந்த துலாம் ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிற எதுவாக இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனைகளே அல்ல. அதை எப்படியோ சுதாரித்து போயிடுவாங்க, சமாளித்து போயிடுவாங்க. பட் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது மற்றவங்க தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறும். பட் அதை தவிர்க்கவும் முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை கொஞ்சம் புரிந்து கொண்டு ரொம்பவும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காமல் இருப்பதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வந்தாங்கனாலே இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.